அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. சர்வ தோஷத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கருட மந்திரத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கருட மந்திரத்தை இன்று மூன்று முறை கூறி கருட தரிசனம் செய்யுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய நாகதோஷம், சனி தோஷம், ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், இப்படிப்பட்ட பல பெரிய தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி இந்த மந்திரத்திற்கு உண்டு. நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த தோஷங்களை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய சக்தியும் இந்த மந்திரத்திற்கு உண்டு என்று சொன்னால் மிகையாகாது. எல்லா தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தியானது ஒரு மந்திரத்தில் அடங்கி இருக்கிறது என்றால் அந்த மந்திரம் என்னவாக இருக்கும்? வேதங்கள் எங்கெல்லாம் ஒலிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நிச்சயம் இவரின் தரிசனம் கிடைக்கும். பட்சிகளின் ராஜன் என்று அழைக்கப்படும் கருடாழ்வாரின் மந்திரத்தை பற்றித்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கும்பாபிஷேகம் நடக்கும் இடங்களில் வேத மந்திரங்கள் முழங்கும் சமயத்தில் நிச்சயம் அந்த இடத்தில் கருடனை நாம் தரிசிக்க முடியும். உயரத்தில் ஆகாய மார்க்கத்தில் பறந்து நமக்கெல்லாம் தரிசனத்தை தருவார் அந்த கருடாழ்வார். கருடாழ்வாரின் மந்திரம். ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினாதாபுத்ராய விஷ்ணுபக்திப்ரியாய அமிர்தகலசஹஸ்தாய பசுபராக்கிரமாய பட்சிராஜாய சர்வவக்ர சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷசர்ப்ப விநாசனாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினாதாபுத்ராய விஷ்ணுபக்திப்ரியாய அமிர்தகலசஹஸ்தாய பகூபராக்கிரமாய பட்சிராஜாய சர்வவக்ர சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷசர்ப்ப விநாசனாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினாதாபுத்ராய விஷ்ணுபக்திப்ரியாய அமிர்தகலசஹஸ்தாய பகுபராக்ரமாய பட்சிராஜாய சர்வவக்ர சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷசர்ப்ப விநாசனாய ஸ்வாஹா.